Akilam media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய உலகத்தின் முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இந்தோனேசியா ஆஸ்திரேலியா இடையே பாதுகாப்பு ஒப்பந்தம். வெடித்து சிதறிய விமானம், இருபது பேர் உயிரிழப்பு. தாய்வானில் புயல் எச்சரிக்கை, எட்டாயிரத்து முன்னூறு பேர் வெளியேற்றம். ஆஸ்திரேலியாவில் சிறுவர்களுக்கு சமூக ஊடக தடை டிசம்பர் முதல் சட்டம் அமுலுக்கு. அமெரிக்க விமான நிலையத்தில் நடந்த அசம்பாவிதம், பல பயணிகள் படுகாயம். சீனாவில் புதிதாக கட்டப்பட்ட பாலம் நிலச்சரிவினால் இடிந்து விழுந்து விபத்து. அமெரிக்கா இஸ்ரேலுக்கு எதிராக ஈரானின் புதிய நடவடிக்கை. கனடாவில் முடங்கிய அஞ்சல் சேவைகள். இஸ்லாமாபாத் கார் வெடி விபத்து, இலங்கை அணிக்கு பாதுகாப்பு அதிகரிப்பு. ஆயுதங்களை கீழே போட மாட்டோம், ஹிஸ்புல்லா தலைவர் எச்சரிக்கை. தொடர்வன விரிவான செய்திகள். இந்தோனேசியா மற்றும் ஆஸ்திரேலியா இடையே புதிய பாதுகாப்பு ஒப்பந்தம் ஒன்று கையெழுத்தாக உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தோனேசிய ஜனாதிபதி தனது முதலாவது வெளிநாட்டு பயணமாக ஆஸ்திரேலியா செல்லவுள்ள நிலையில் இந்த ஒப்பந்தம் கையெழுத்தாக உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அதேபோல் ஜனவரியில் இந்தோனேசியாவுக்கு விஜயம் செய்த ஆஸ்திரேலிய பிரதமர் அந்தோனி அல்பானீஸும் இந்த ஒப்பந்தம் கையெழுத்திடப்படும் என அறிவித்திருந்தார். இதற்கமைய இந்த ஒப்பந்தமானது இரு நாடுகளின் பாதுகாப்புக்கும் அச்சுறுத்தல் ஏற்பட்டால் அந்த அச்சுறுத்தல்களை சமாளிக்க தனித்தனியாகவோ அல்லது கூட்டாகவோ என்ன நடவடிக்கைகள் எடுக்கப்படலாம் என்பதை ஆலோசிக்கவும் பரிசீலிக்கவும் வாய்ப்பை வழங்குவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. துருக்கி இராணுவத்துக்கு சொந்தமான சி நூற்றி முப்பது ரக சரக்கு விமானம் நேற்று அஜர்பைஜானில் இருந்து புறப்பட்ட நிலையில் விபத்துக்குள்ளானது. துருக்கி நோக்கி வந்து கொண்டிருந்த இராணுவ விமானத்தில் இருபது பேர் பயணித்திருந்தனர். இந்நிலையில் ஜோர்ஜியா நாட்டின் எல்லைக்கு பறந்து கொண்டிருந்த போது விமானி கட்டுப்பாட்டை இழந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக விமானம் மலையில் மோதி விபத்துக்குள்ளாகி வெடித்து சிதறியது. இந்த விபத்தில் விமானத்தில் இருந்த இருபது பேரும் உயிரிழந்தனர். விபத்து ஏற்பட்ட இடத்தில் தற்போது மீட்பு பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. விபத்துக்கான துல்லியமான காரணத்தை கண்டறிய துருக்கி மற்றும் ஜோர்ஜியா இராணுவ அதிகாரிகள் இணைந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
தாய்வானில் புயல் எச்சரிக்கைகள் அமலில் உள்ள நிலையில் கடற்கரை பகுதிகளில் வசிக்கும் எட்டாயிரத்து முன்னூறுக்கும் மேற்பட்ட மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு வெளியேற்றப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக பாடசாலைகள் மூடப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிலிப்பைன்ஸை தாக்கிய ஃபங்வாங் சூறாவளியால் இருபத்தி ஏழு பேர் உயிரிழந்துள்ளனர். குறித்த புயலானது தாய்வானை நோக்கி நகர்வதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. புயல் தாய்வானை நெருங்கும் போது மணிக்கு அறுபத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசும் என முன்னுரைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையிலே தாய்வானிய அதிகாரிகள் பாதுகாப்பு நடவடிக்கைகளை எடுத்துள்ளனர். ஆஸ்திரேலியாவில் பதினாறு வயதுக்குட்பட்டோர் சமூக ஊடகங்கள் பாவிக்க தடை விதிக்கப்பட்டுள்ள நிலையில் இதற்கான சட்டம் டிசம்பர் பத்தாம் தேதி முதல் அமலுக்கு வரவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆஸ்திரேலியாவில் Facebook, Instagram, TikTok, X, YouTube, Snapchat போன்ற சமூக ஊடகங்களின் பயன்பாட்டால் சிறுவர்களின் மனம், உடல் நலம் பாதிக்கப்படுவதாக பிரதமர் அந்தோனி அல்பானிஸ் குறிப்பிட்டிருந்தார். அதன்படி ஆன்லைனில் சிறுவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக அவர்களின் சமூக ஊடக பாவனையை தடை செய்ய வேண்டும் என்று பிரதமர் அந்தோனி அல்பானிஸ் வலியுறுத்தினார். இதற்கு எதிர்க்கட்சியினரும் ஆதரவு தெரிவித்த நிலையில் ஆன்லைன் பாதுகாப்பு திருத்த சட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு என்ற பெயரில் மசோதா தாக்கல் செய்யப்பட்டு நிறைவேற்றப்பட்டது. இந்த சட்டம் பதினாறு வயதுக்கு உட்பட்ட சிறுவர்கள் சமூக ஊடகங்களில் கணக்குகளை உருவாக்கவோ பயன்படுத்தவோ தடை செய்கிறது. இதன்படி இந்த சட்டமானது வரும் டிசம்பர் பத்தாம் தேதி முதல் அமலுக்கு வரவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் வாஷிங்டன் மாகாணம் டல்லாஸ் நகரில் விமான நிலையம் அமைந்துள்ளது. இந்த விமான நிலையத்திலிருந்து விமானம் நிறுத்தப்பட்டுள்ள இடத்துக்கு பயணிகளை அழைத்து கொண்டு ஒரு வாகனம் புறப்பட்டது. அப்போது விமானம் அருகே உள்ள முனைய நுழைவு வாயிலில் அந்த வாகனம் மோதி விபத்துக்குள்ளானது. இந்த சம்பவத்தில் பதினெட்டு பேர் படுகாயமடைந்தனர். உடனடியாக காயமடைந்தவர்கள் மீட்கப்பட்டு அருகிலுள்ள மருத்துவமனையில் சிகிச்சைக்கு அனுமதிக்கப்பட்டனர். இந்த விபத்து தொடர்பாக விமான நிலைய அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகின்றனர். தென்மேற்கு சீனாவின் சிச்சுவான் மாகாணத்திலிருந்து திபெத்தை இணைக்கும் வகையில் பாலம் கட்டப்பட்டுள்ளது. ஹாங்கி என்று பெயரிடப்பட்ட அந்த பாலம் சில நாட்களுக்கு முன்பு திறக்கப்பட்டது. இந்த நிலையில் திபெத்துடன் இணைக்கும் தேசிய நெடுஞ்சாலையில் அமைந்துள்ள இந்த பாலத்தின் ஒரு பகுதி இடிந்து விழுந்தது. மழையில் ஏற்பட்ட நிலச்சரிவு காரணமாக குவாங்ஜியாங்கோ நீர்மின் நிலையத்தில் உள்ள பாலத்தின் ஒரு பகுதி இடிந்து ஆற்றுக்குள் விழுந்தது. அதிர்ஷ்டவசமாக இந்த சம்பவத்தில் உயிரிழப்புகள் எதுவும் ஏற்படவில்லை. இதையடுத்து எழுநூற்றி ஐம்பத்தி எட்டு மீட்டர் நீளமுள்ள ஹாங்கி பாலத்தில் அனைத்து போக்குவரத்தும் நிறுத்தப்பட்டது. பாலம் இடிந்து விழும் வீடியோ காட்சிகள் இணையத்தில் பரவி வருகிறது.
ஈரான் இஸ்லாமிய புரட்சிகர காவல்படை புலனாய்வு அமைப்பு சிஐஏ மற்றும் மொசாட்டுடன் தொடர்புடைய ஒரு உளவு வலையமைப்பை அகற்றியுள்ளது. ஐஆர்ஜிசி புலனாய்வு அமைப்பு எடுத்த நடவடிக்கைகளின் விளைவாக அமெரிக்க மற்றும் இஸ்ரேலிய உளவுத்துறை சேவைகள் தலைமையிலான ஒரு பாதுகாப்பு எதிர்ப்பு வலையமைப்பு நாட்டிற்குள் அடையாளம் காணப்பட்டு பல கால கண்காணிப்பு உளவுத்துறை மற்றும் பிற உளவுத்துறை நடவடிக்கைகளுக்கு பிறகு அகற்றப்பட்டது என்று ஐஆர்ஜிசி புலனாய்வு அமைப்பு ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. பனிரெண்டு நாள் போரில் தோல்வியடைந்த பின்னர் பிராந்தியத்தில் அமெரிக்காவின் பினாமியாக இருக்கும் சியோனிச ஆட்சி பொது பாதுகாப்பை சீர்குலைக்கும் நோக்கில் அதன் கொள்கைகளையும் திட்டங்களையும் மாற்றியுள்ளது. ஒருவேளை போர்க்களத்தில் அதன் அவமானகரமான தோல்வியை ஈடு செய்ய முடியும் என்ற நம்பிக்கையில் இந்த இலையுதிர் காலத்தின் இரண்டாம் பாதியில் நாட்டின் பாதுகாப்பை சீர்குலைக்க ஏமாற்றப்பட்ட மற்றும் துரோகி கூறுகளின் வலையமைப்பை ஆட்சி உருவாக்கியது என்று ஐஆர்ஜிசி அறிக்கை கூறியுள்ளது. அமெரிக்கா இஸ்ரேலுக்கு இணைக்கப்பட்ட ஒரு உளவு அமைப்பாக புலனாய்வு அமைப்பான சிஐஏ மொசாட் இணைக்கப்பட்டிருந்த நிலையில் அதன் ஒரு பகுதியை ஈரானின் அதிரடி நடவடிக்கையால் அகற்றியுள்ளது. ஒரு மாதத்திற்கு மேலாக நீடித்து வரும் கனடா அஞ்சல் ஊழியர்களின் பணி நிறுத்தத்தால் ஊழியர்களும் அந்த சேவையை நம்பும் வணிகங்களும் நிச்சயமற்ற தன்மையுடன் போராடி வருகின்றன. வீட்டிற்கான அஞ்சல் விநியோகத்தை நிறுத்துதல் மற்றும் சுமார் நான்காயிரம் கிராமப்புற அஞ்சல் அலுவலகங்களை மூடுவதற்கான தடை உத்தரவை நீக்குதல் உள்ளிட்ட மத்திய அரசின் மாற்றங்களை எதிர்த்து கனடா அஞ்சல் ஊழியர் சங்கம் செப்டம்பர் பிற்பகுதியில் நாடு தழுவிய பணி நிறுத்தத்தை தொடங்கியது. ஐம்பத்தி ஐயாயிரம் அஞ்சல் ஊழியர்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் கனடா அஞ்சல் ஊழியர் சங்கம் அக்டோபர் பதினோராம் தேதிக்குள் சுழற்சி பணிநிறுத்த முறைக்கு மாறியது. இதனால் பெரும்பாலான இடங்களில் அஞ்சல் சேவை மீட்கப்பட்டது. அத்துடன் பழங்குடி சமூகங்களுக்கு அஞ்சல் சேவை ஒரு உயிர் நாடி என்பதால் இந்த தாமதங்கள் அவர்களுக்கு மிக தீவிரமான தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இஸ்லாமாபாத் கார்வெடி விபத்தை தொடர்ந்து கிரிக்கெட் விளையாட பாகிஸ்தான் வந்திருக்கும் இலங்கை அணிக்கு பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டுள்ளது. இலங்கை வீரர்களை மாநில அரசின் விருந்தினர்களாக பாதுகாப்போம் என அந்த மாகாணத்தின் உயர் ஆணையர் தெரிவித்துள்ளார். பாகிஸ்தானுக்கு சுற்றுப்பயணம் செய்து விளையாடி வரும் இலங்கை அணி முதல் ஒருநாள் போட்டியில் ஆறு ரன்கள் வித்தியாசத்தில் தோல்வியுற்றது. அடுத்ததாக இரண்டு மூன்றாவது ஒருநாள் போட்டிகள் முறையே நவம்பர் பதிமூன்று, நவம்பர் பதினைந்தாம் தேதி தொடங்குகிறது. இதற்கடுத்து முத்தரப்பு டி டுவெண்டி தொடர்களில் ஜிம்பாப்வே அணியுடன் விளையாட இருக்கிறது.
பாகிஸ்தானில் நேற்று டிடிபி எனப்படும் தீவிரவாதிகளின் தற்கொலைப்படை தாக்குதலில் இஸ்லாமாபாத்தில் பனிரெண்டு பேர் கொலை செய்யப்பட்டனர். அருகில் இருந்த கல்லூரியில் இருந்து முன்னூறு பேர் பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டனர். இது பாகிஸ்தானுக்கு சென்றுள்ள இலங்கை வீரர்களை பெரிதாக கவலையுறச் செய்துள்ளது. இந்நிலையில் பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரியத்தின் தலைவர் மோசின் நக்வி வீரர்களை சந்தித்து பேசியுள்ளார். இலங்கை வீரர்களுக்கு பாதுகாப்பும் அதிகரிக்கப்பட்டுள்ளது. பெஷாவர் பள்ளியில் கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டில் இதைவிட பெரிய தாக்குதல் நடந்தேறியதும் கவனிக்கத்தக்கது. மூன்று ஆண்டுகளுக்கு முன்பாக ராவல்பிண்டியில் நடைபெற இருந்த வெள்ளைப்பந்து தொடர்பில் பாதுகாப்பு குறைவு காரணமாக வந்த தகவல்களால் அந்த அணி ஒரு போட்டியில் கூட விளையாடாமல் ரத்து செய்ததும் குறிப்பிடத்தக்கது. கடந்த மார்ச் இரண்டாயிரத்தி ஒன்பதில் இலங்கை அணியின் பேருந்தை கடாபி திடலுக்கு அருகில் டிடிபி தீவிரவாதிகள் தாக்கினர். அதனால் புத்தாண்டுகளுக்கு வெளிநாட்டு வீரர்கள் பாகிஸ்தானில் விளையாட ஒப்புதல் அளிக்காமல் இருந்ததும் குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவும் இஸ்ரேலும் ஆயுத குறைப்பை நோக்கி செல்லும் முயற்சிகள் எதிர்ப்பின் சக்தியை குறைப்பதை நோக்கமாக கொண்டுள்ளன என்று ஹிஸ்புல்லா பொதுச் செயலாளர் ஷேக் நயீம் காசிம் கூறுகின்றார். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மற்றும் தெற்கில் ஆக்கிரமிப்பை முடிவுக்கு கொண்டுவர அரசாங்கத்தை அழைக்கின்றார். நாங்கள் எங்கள் ஆயுதங்களை கீழே போட மாட்டோம். இந்த ஆயுதங்கள் தான் எங்களுக்கு ஒரு உடன்பாட்டை எட்ட அனுமதித்தன என்று அவர் வலியுறுத்தினார். எதிரி நம்மை அழிக்க விரும்புகின்றார். எனவே இந்த ஆபத்தை எதிர்கொண்டு எதையும் செய்ய எங்களுக்கு உரிமை உண்டு என்று ஹிஸ்புல்லா தலைவர் குறிப்பிட்டார். நாங்கள் எங்கள் நிலத்தையும் எங்கள் குடும்பங்களையும் எங்கள் கண்ணியத்தையும் பாதுகாப்போம். நாங்கள் ஒருபோதும் சரணடைய மாட்டோம் என்று ஹிஸ்புல்லா தலைவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் மேற்கு கரையிலுள்ள பாலஸ்தீன குழுக்களுக்கு ஈரான் விரைவாக ஆயுதம் வழங்கி வருகின்றது. மேலும் சிரியா வழியாக ஹிஸ்புல்லாவை மீண்டும் ஆயுதபாணியாக்கி வருகின்றது. ஹிஸ்புல்லா குறிப்பிடத்தக்க வேகத்தில் மீண்டும் பலம் பெற்று வருவதாகவும் இஸ்ரேலிய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. ஈரானின் பலம் வாய்ந்த ஆயுதங்கள் ஹிஸ்புல்லாவை வல்லமையாக்க ஆக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் அகில மீடியாவின் இன்றைய உலகத்தின் முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள akilam media ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.